ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சில பேர் சில வேலைகளை நினச்சதுமே செஞ்சு முடிச்சிருவாங்க. சில பேர் அதை தள்ளி போடக்கூடிய பழக்கத்தை வச்சுருப்பாங்க. அதுக்காக எல்லா நேரத்துலேயும் எல்லாராலையும் உடனே செஞ்சிட முடியும், அதே சமயம் எப்போவுமே தள்ளி போடுறவங்க எப்போவுமே அதே மாதிரி தான் செய்வாங்க அப்படிங்கிறதும் கிடையாது. தள்ளி போடும் பழக்கம் அப்படிங்கிறது பெரும்பாலான எல்லார்கிட்டையுமே பார்க்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இது வேலையை தாமதப்படுத்துவது மட்டும் கிடையாதுங்க, அதையும் முற்றிலும் தவிர்ப்பது அப்படிங்கிறது பல வழிகளை இந்த பழக்கம் வெளிப்படும். இந்த பழக்கத்திற்கு பின்னால் பல காரணங்கள் இருக்கலாம். ஒன்று, பய உணர்வாக கூட இருக்கலாம். ஒரு வேலையை சரியாக செய்ய முடியாமல் போனால் என்ன செய்யறது அப்படிங்கிற பயம் இருக்கலாம். இல்லை, எல்லாமே சரியாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறதுனால வேலையை தொடங்குறதுக்கே பயமாக கூட இருக்கலாம். இன்னொன்று, கவனச்சிதறல். அதாவது சமூக வலைத்தளம், அப்புறம் தொலைக்காட்சி, வீடியோ கேம் இந்த மாதிரிலாம் பார்க்கறதுனால கூட அதோட கவன சிதறலாக கூட இருக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, ஒரு மனசோர்வாக கூட இருக்கலாம். ஒரு வேலையை செய்ய தேவையான உந்துதல் இல்லாமல் இருக்கிறது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். இந்த பழக்கம் இருக்கிறதுனால மன அழுத்தம், கவலை, குற்ற உணர்ச்சி இது போல் நிறைய எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது நம்மளோட தனிப்பட்ட வாழ்க்கையில் மட்டும் இல்லை, தொழில் வாழ்க்கையிலையும் பல சிக்கல்களை உருவாக்கும். இந்த பழக்கத்தை நம்ம கைவிடுறதன் மூலமாக நமது உற்பத்தி திறனையும் அதிகரிக்கலாம். அதே சமயம் மன அமைதியுடனும் நம் இலக்குகளையும் அடைய முடியும். இந்த பழக்கத்தை கைவிடுறது அப்படிங்கிறது ஒரே ஒரு நாளாக நடக்காதுங்க. இதற்கும் தொடர்ச்சியான முயற்சி அப்புறம் பொறுமையும் அவசியம். ஸோ தள்ளி போடுற பழக்கத்தை மாற்றிக்கிறதுக்கு ஒரு சில வழிகளை நான் சொல்கிறேன். முதல்ல சின்ன இலக்குகளை நீங்கள் அமைச்சிக்கோங்க. அதாவது பெரிய வேலைகளை பார்த்தா பல பேர் அதை செய்யறதுக்கு தயங்குவாங்க. அதனால் பெரிய வேலைகளை சின்ன சின்ன பகுதிகளாக பிரித்து ஒவ்வொரு நாளும் ஒரு சின்ன பகுதியை செய்ய திட்டமிடுங்க. உதாரணத்துக்கு ஒரு பெரிய திட்ட அறிக்கையை எழுதணும்னு வச்சுக்கோங்களேன். அதை ஒரே ஒரு நாளை நம்ம எழுதி முடிக்க முடியாது. அதை நம்ம சின்ன சின்ன பகுதியாக பிரித்து முதல் நாள் தலைப்புகளை மட்டும் எழுதிக்கலாம். இரண்டாவது நாள் முதல் தலைப்புக்கான உள்ளடக்கத்தையும் மட்டும் எழுதிக்கலாம். அதே போல் மூன்றாவது நாள் இரண்டாவது தலைப்புக்கான உள்ளடக்கத்தையும் எழுதிக்கலாம். இது போல் நம்ம எந்த வேலை செய்கிறோமோ அந்த வேலையில் நம்ம சின்ன சின்ன பகுதிகளாக பிரித்து நம்ம இந்த வேலையை செய்யும்போது பெரிய வேலையை கூட நம்ம தள்ளி போடாமல் ஈஸியாக முடிச்சிடலாம். அடுத்ததாக நேர மேலாண்மை செய்யலாம். அதாவது ஃபஸ்ட்டு பிளான் பண்ணிடணும், அதாவது திட்டமிட்டுடணும். ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன வேலை செய்யணும் அப்படிங்கிறது ஒரு பட்டியலாக எழுதி வச்சுக்கலாம்.
அடுத்ததாக முக்கியமான வேலைகளை முதல்ல செய்யலாம். எந்த வேலை ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்து அதை நம்ம முதல்ல இருந்து செய்ய ஆரம்பிக்கலாம். அண்ட் நேரத்தை நிர்ணயிங்கள். அதாவது ஒவ்வொரு வேலைக்கும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை வந்து நம்ம நிர்ணயித்து வச்சுக்கணும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, இந்த வேலையை நான் 1 ஹவரில் செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி அந்த ஒர்க்கை அந்த ஒரு 1 ஹவருக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடணும். இந்த மாதிரி நம்ம வந்து நேரத்தை நிர்ணயிச்சோன்னா நம்ம வந்து கடினமாக இருக்கக்கூடிய வேலையை கூட சுலபமாக செய்யலாம். அடுத்ததாக இப்போது அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்கிக்கணுங்க. நாளை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக இப்போ செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதளவில் நம்ம வந்து உறுதியாக இருக்கணும். ஒரு வேலையை தொடங்குவதே ரொம்ப கஷ்டம். ஆனால் ஒரு முறை தொடங்கிட்டால் அது அவ்வளோ கடினமானது இல்லை அப்படின்னு நாமளே உணர்ந்துடுவோம். அடுத்ததாக கவன சிதறல்கள். இது வந்து நிறைய இப்போ நமக்கு இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு காரணம் என்னென்னா சமூக வலைத்தளங்கள், தொலைக்காட்சி. ஸோ நம் செல்ஃபோன் ஆகட்டும், இல்லை தொலைக்காட்சி ஆகட்டும், இல்லை நமக்கு என்னெல்லாம் கவன சிதறலுக்கு காரணமாக இருக்கோ அந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் வந்து நாம் அந்த வேலையை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் நம்ம அந்த பொருட்களெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நாமளாக வந்து டிசைட் பண்ணிக்கணும். இல்லை எங்களால் பக்கத்துலேயே இருந்து எங்களால் அதை யூஸ் பண்ணாமல் இருக்க முடியல அப்படின்னா நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல அந்த மாதிரி பொருட்களை வச்சுக்காமல் பக்கத்தறையில் வச்சுருங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன முயற்சிகளை நீங்கள் பண்ணி பாருங்கள். அதே போல் வேலை செய்யும் இடத்தையும் சுத்தமாகவும் ஒழுங்காகவும் வச்சுக்கினா கவனத்தை ஒருமுகப்படுத்துறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அப்புறம் உங்களை நீங்களே பாராட்டிக்குங்க. அதாவது ஒரு வேலையை வெற்றிகரமாக நம்ம செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நம்மளை நாமே பாராட்டிக்கணும். இது ஒரு சிறிய வேலையாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. சுய பாராட்டு அப்படிங்கிறது நம்மளை மேன்மேலும் வேலை செய்ய ஊக்கமளிக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஒரு வேலை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். இது நம்மளை அடுத்த நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு வேலை செய்கிறதுக்கு ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அடுத்ததாக ஃபோமோடோரோ அப்படிங்கிற நுட்பத்தை பயன்படுத்தலாம். அது என்ன நுட்பம் அப்படின்னு தானே கேட்குறீங்க. 25 நிமிஷம் ஒரு வேலையை மட்டும் செய்யலாம். அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நம்ம ஓய்வு எடுக்கலாம். இந்த சுழற்சியை 4 முறை நம்ம திரும்ப திரும்ப செய்யணும். 4 முறை முடித்த பிறகு ஒரு நீண்ட ஓய்வு எடுத்துக்கலாம். அதாவது 15லேருந்து 30 நிமிஷம் வரைக்கும் நம்ம ஓய்வு எடுத்துக்கலாம். இந்த நுட்பம் நம்மளோட கவனத்தையும் ஒருமுகப்படுத்தவும் வேலையை சோர்வின்றி முடிக்கவும் ரொம்ப உதவியாக இருக்கும்.
அப்புறம் தோல்வியை ஒரு பகுதியாக ஏற்றுக்கொள்வது. அதாவது எல்லா வேலைகளையும் எப்போதும் சரியாக செஞ்சிடவே முடியாதுங்க. சில சமயங்களில் தவறுகள் நடக்கலாம். ஆனால் அந்த தோல்விகளை கண்டு பயந்து வேலைகளை தள்ளி போடவே கூடாது. இன்னும் சொல்லப்போனால் தோல்விகள் தான் நமக்கு நிறைய வெற்றிகளையும் கற்றுக் கொடுக்கும். அதனால் தோல்வியை கண்டு நேரத்தை வீணடிக்காமல் அடுத்து நம்ம எப்படி அந்த பிழை இல்லாமல் செய்யணும் அப்படிங்கிறத முடிவெடுத்து அந்த வேலையை தள்ளி போடாமல் செஞ்சு முடிக்கணும். ஒரு வேலையை நம்ம தள்ளி போடும்போது நம்ம சுறுசுறுப்பை இழந்து நம்மளோட சோம்பலுக்கு அதிகமாக வாய்ப்பும் நம்ம தரக்கூடியதாக இருக்கும். அதனால் தள்ளி போடும் பழக்கம் அப்படிங்கிறது ஒரே ஒரு இரவில் மாறாதுங்க. அது ஒரு நீண்ட கால போராட்டம் தான். இந்த பழக்கத்தை கைவிடணும்னா தொடர்ந்து முயற்சி செய்யணும். ஒவ்வொரு புதிய பழக்கத்தையும் நம்ம உருவாக்கிக்கணும். இது ரொம்ப அவசியம். இந்த பழக்கத்தை கைவிடுறது மூலியமாக நாம் நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ஒரே ஒரு வீடியோக்கு லைக் மட்டும் போட்டுருங்க. நீங்கள் லைக் போடுறது மூலிமா இந்த வீடியோ இன்னும் 4 பேருக்கு ஷேர் ஆகும். என்னோடய சேனலை புதுசாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த பதிவை முழுசாக பார்த்த நண்பர்கள் அனைவருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றிகள்.